arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஊத்த குழியில் மண்ணெடுத்து உதரப்புனலிலே உண்ட செய்து வாய்த்த குயவனார் செய்த பொம்மை வரவோட்டு காகாதென்றாடு பாம்பே. வாய்த்த குயவனார் செய்த பொம்மை வரவோட்டு காகாதென்றாடு பாம்பே. இப்படி நம்ம சித்தர்கள் வந்து இந்த உடம்பை வந்து எப்படி வந்தது, இந்த உடம்பு எங்கிருந்து வந்தது, எதனால் இந்த உடம்பு வந்தது, இந்த உடம்புனுடைய திறமை என்ன, இது எப்பேற்பட்டது, ஒரு மண்பாண்டத்துக்கு கூட சமம் இல்லை. அதான் சொல்றார், வாய்த்த குயவனார் செய்த பொம்மை வர ஓட்டுது ஏதாவது போட்டு இந்த மண்பானையாவது ஏதாவது வர ஓடு போட்டு வறுத்து சாப்பிட்லாம். அது முன்னாடி ஆள் தான் எல்லாம் வறுத்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஓட்டை விட இது எதுவும் அதை விட கேவலமான ஓடுன்றார். இந்த வர ஓட்டு கூட ஆகாது அப்படின்றார் பாம்பாட்டி சித்தர். அதான் சொல்லுவாங்க, நற்றா மரகயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரே கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூடரை முகப்பர் முதுகாட்டில் காக்கை காக்கும் பிணம் அப்படின்போம். ஏன் இதை சித்தர்கள் சொல்கிறாங்கன்னா, நல்லவங்களோடு சேர்ந்தால் தான் நல்லறிவு இருக்கும், நல்லவங்களோடு சேர்ந்தால் தான் இறைநிலையை அடைய முடியும், நல்லவங்களோடு சேர்ந்தால் தான் பகுத்தறிவுக்கு மேலே போக முடியும் அப்படின்றதான் நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. வேதங்கள் எல்லாமே ஆராய்ச்சி எல்லாமே உலகத்தில் எல்லா வேத நூல்கள் எல்லாம் சொல்லிடுது 8 அறிவு தான் அப்படின்னு. 6 அறிவு மனிதனுக்கு, அதுக்கு மேற்பட்டது இறைவனுடைய அறிவு 2. அந்த ரெண்டோட நீச்சிட்டாங்க, 8 அறிவு தான். ஆனால் தமிழகத்தில் உள்ள சித்தர்கள் கண்டுபிடிச்சது 10 அறிவு, 2 அறிவு சேர்த்தாங்க. அது பின்னாடி சொல்கிறாங்க. 2 அறிவு சேர்த்து 10 அறிவு கண்டுபிடிச்சவங்க நம்ம தமிழக சித்தர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அதுபோல் அதுதான் இது போல் உள்ளவங்ககிட்ட சேரணும். நற்றா மரகயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரே கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூடரை மூடர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை காக்கும் பிணம்னு சொல்லுவாங்க. சுடுகாட்டில் வந்து காக்கா அங்கே இருக்கும், காக்கா கழுவுலாம் சுடுகாட்டில் தான் இருக்கும். அது எங்கே போய் சேருது? அது சேர்கிற இடத்துக்கு அது போய் சேருது. நல்லவங்க நல்லவங்களோடு சேருவாங்க. அதுபோல் சுடுகாட்டு பக்கமே போகாத காக்கா இருக்குது, அங்கே கத்தாத காக்காவும் இருக்குது. சுடுகாட்டு பக்கமே போகாது. அந்த சுடுகாட்டில் பிண வாடையும் அடிக்காது. அந்த சுடுகாட்டில் பல்லி சொல்லாது, பல்லி சத்தமிடாது. அந்த சுடுகாட்டில் வாசனை பூக்கள் வாசனை வராது. அப்பேற்பட்ட சுடுகாடு இருக்குது. அங்கே கருடனும் பறக்காது, வாசனை இருக்காது, பல்லி சொல்லாது, பிணவாடை இருக்காது. அங்கே பிணம் சுட்டாக வாசனை வராது. காக்கா பறக்காது, காக்கா பறந்தாலும் கத்தாது, கருடனும் பறக்காது. இப்படி வாசனை பூவெல்லாம் வாசனை எழுந்துருமா. அந்த சுடுகாட்டில் பக்கத்துலேயே எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்களாம், வாசனையே அடிக்காது, அந்த பிண வாடையே அடிக்காதான். ஏன்னா 1 கிலோமீட்டர் அளவுக்கு அந்த வாடை அடிக்கும் எரிக்கும் போது. பள்ளி சொல்லாதான், அங்கே இருக்கிற பள்ளிலாம் அந்த இடத்துல இருக்கிற பள்ளி சொல்லாதான், கருடன் அந்த பக்கமே வராதான். இப்படி இது எங்கே நடக்குது அப்படின்னா, ராமபிரான் வந்து ராவண சம்காரம் செய்து ராமேஸ்வரம் வந்து அடைகிறார். ராமேஸ்வரம் வந்த உடனே அந்த பிரம்மகந்தி தோஷம் நீங்க வேண்டுமே, குலப்பாவமாச்சு, அதை நீக்கினால்தான் நாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அங்கே ஆஞ்சநேயரை கூப்பிட்டு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வா அப்படின்னார். சுயம்பு லிங்கம் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் காசியில் இருக்குது. அவர் என்ன பண்ணார், உடனே பறக்க ஆரம்பித்தார் ஆஞ்சநேயர். பறந்து காசிக்கு போனார். காசிக்கு போயிட்டு சுயம்பு லிங்கத்தை அவர் தேடுறார். நிறையா லிங்கம் இருக்குது, எந்த லிங்கம் சுயம்பு லிங்கம்னு தெரியல, தேடிட்டு இருக்கார். அப்போ கருடன் பார்த்தது, ஆஞ்சநேயர் வந்து காலதாமதம் ஆகுது, அவர் பூஜை செய்யறதுக்கு அங்கே ராமேஸ்வரத்தில் ராமர் காத்துன்னு இருக்கிறார், இவர் இடம் தெரியாமல் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி இந்த கருட பகவான் என்ன பண்ணிச்சான், எந்த சுயம்பு லிங்கம் இருக்குதோ அங்கே போய் வட்டமிட்டு தான், இதான்பா சுயம்புலிங்கம் அப்படின்னு காமிச்சுதான். யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு. அதை பார்த்த ஆஞ்சநேயர் உடனே அங்கே போயிட்டு சுயம்புலிங்கத்தை எடுக்க அவர் போயிட்டார். இதை பார்த்த காலப்பைரவர் அங்கே காவல் தெய்வம், இப்போ பிடாரி ஐயனார் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் காவல் தெய்வம். நிறைய காவல் தெய்வம் இருக்குது. அதுபோல் அங்கே உள்ள காவல் தெய்வம் கால பைரவர். அவருடைய அனுமதி இல்லாத இந்த கருடன் காமிச்சு கொடுத்தது தப்பு. என் இடத்துல வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ சுயம்புலிங்கத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அது என்ன சொல்லிச்சு, சாபம் கொடுத்தது. என்னை கேட்காம நீ காமிச்சது தவறு அப்படின்னு. அது கொடுத்த சாபம்தான் காசியிலே கருடன் பறக்கக்கூடாது காசியிலே காகம் கரையக்கூடாது, காக்கா சத்தமிடக்கூடாது. காசியிலே பிணவாடை அடிக்கக்கூடாது. காசியிலே வாசனை பொருள் மனம் வீசக்கூடாது. காசியிலே பள்ளி சத்தம் போடக்கூடாது. இப்படி சொல்லி காலபைரவர் ஆஞ்சநேயருக்கு சாபம் கொடுத்தாராம். அப்போ இது காலதாமதமானதுனால ராம பகவான் என்ன பண்ணாரு, மணலை பிடிச்சு வச்சு அவர் லிங்கத்தை செய்து பூஜை நடத்திட்டார். பூஜை நடத்தினுக்கிறார். ஏன்னா ஆஞ்சநேயர் போனார், காலதாமதமாயினே இருக்குது சொல்லி அவர் பூஜை நடத்திட்டு இருக்கார். ராமர் பூஜை செய்த இடம் தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம்னா ராமர் பூஜை செய்த இடம். அதன் பிறகுதான் ராமேஸ்வரம் ஆலயமும் எழுப்பப்பட்டது, கட்டப்பட்டது ராமர் காலத்தில். அப்போ ராமருடைய பூஜை செய்த மூலவர் தான் ராமேஸ்வரம். அதே போல் மணலால் செய்யப்பட்ட லிங்கம் காஞ்சிபுரம். அங்கேயும் வந்து அபிஷேகம், பால் அபிஷேகம்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மண்ணுன்ற போதும் காஞ்சிபுரம், நீர்ன்றது திருவானைக்காவல், நெருப்புன்றது திருவண்ணாமலை, காற்று என்பது காளஹஸ்தி, ஆகாயம் என்பது சிதம்பரம். இப்படி பஞ்சபூத தலங்களிலே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மண்ணால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் பால் அபிஷேகம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் சமயபுரம் மூலவரும் அது வேப்ப மர துகள்களால் செய்யப்பட்டது அந்த சிலை, அதுக்கும் பால் அபிஷேகம் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் வந்து பால் அபிஷேகம் செய்ய மாட்டாங்க, கரைஞ்சிரும் அப்படின்றாங்க. அதே போல் அதுக்கும் பக்கத்தில் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் அவர் வந்து பள்ளி கொண்டு இருக்கிறார். சயன கோலம்னு சொல்லுவாங்க. பள்ளி கொண்டு இருக்காருன்னா சில பேர் படுத்து தூங்குறாருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, அவர் வந்து தவத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம். சயன யோகத்தில் இருக்கிறார், சையோகம்னு சொல்லுவாங்க. அவர் தவத்தில் இருக்கிறாருன்றதுனால அங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் உடைச்சா சத்தம் கேட்டு அவர் கண் விழிச்சிருவார், தவநிலையிலேருந்து வெளியே வந்துடுவார் என்பதற்காக அந்த ஐதீகத்தை வைத்து தேங்காய் உடைக்காத கோயில் ஸ்ரீரங்கம். இப்படி நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட சித்தர்களும் ஞானிகளும் இப்படிலாம் இன்னும் நிறைய கோயிலில் நிறைய விசித்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் நிறைய நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஏற்கனவே இது யாராவது சொல்லி இருக்கலாம், ஆனால் சரி வர எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்காது. அப்போ நாங்களும் சொல்லும்போது இது ஒரு 10 பேருக்கு போய் சேரும், அவ்வளோதான். இது வந்து தெரியாத விஷயம் கிடையாது, எங்களுக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருப்பாங்க. அதனால் ஆம்ஸ்ட்ராங் என்றவர் சந்திரனில் போய் இறங்கினார். அமெரிக்கா மூலமாக, அமெரிக்கா அனுப்பி வச்சுது. அவர் இறங்கிய பிறகு 20 நிமிஷம் தொடர்பு இல்லையாம். எங்கே அமெரிக்காவுக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு இல்லாத போயிடுச்சான். எப்படின்னு கேட்டால் அவர் பேசாட்டாலும் அந்த தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும், சத்தம் கொடுக்கும். இப்போ நம்ம ஃபோனில் பேசாமல் நிறுத்திட்டோம்னா ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எந்த சத்தமும் இல்லாமல் 20 நிமிஷம் தொடர்பு கட்டாயி போச்சான். இறங்கிய உடனே சந்தோஷப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதியிலேருந்து எல்லாருமே மன வருத்தப்படுறாங்களாம். விஞ்ஞானிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம், என்ன இது இவ்வளோ வெற்றிகரமாக செஞ்சோம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. 20 நிமிஷம் கழித்து தொடர்பு கிடைச்சிதான். தொடர்பு கிடைச்ச போது இவங்க கேட்டாங்களாம், இதுவரை தொடர்பு கிடைக்காத காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த விஞ்ஞானி சொன்னாராம், இவ்வளவு நேரம் தொடர்பு கிடைக்கவில்லை என்று கேட்கிறீர்கள், என்னை இந்த அளவுக்கு சந்திரனில் கொண்டு வந்து சேர்த்த இறைவனை நான் வழிபட்டேன் அப்படின்னு சொன்னாராம். எப்படி? என்னை இந்த அளவுக்கு சந்திரனில் கொண்டு வந்து உயிரோடு இறக்கிவிட்ட அந்த இறைவனை நன்றி மறக்காமல் பிரார்த்தனை செய்தேன் அப்படின்னாராம். அவர் 20 நிமிஷம் பிரார்த்தனை செய்யும் போது தொடர்பை கட்டாயி போச்சான். எது சொன்னால் இறை சக்திக்கு எப்படி ஒரு பவர் இருக்குன்னு பாருங்க, வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அதே போல் சனீஸ்வரன் கோயிலுக்கு நேராக திருநள்ளாறில் எந்த பிளேன் போனாலும் சரி, அதுக்கு நேர்கோட்டில் போயிடுச்சுன்னா தொடர்பு கட்டாயிடும். ஏற்கனவே கூட செய்தித்தாளில் போட்டாங்க. அதுக்கு நேராக பிளேன் போகும்போது அதனுடைய தொடர்பு கட்டாயி போச்சு. அதை கடந்து போகும்போது தொடர்பு வந்துடுச்சு. அப்போ ஒரு தொடர்பையே கட்டுப்படுத்தக்கூடிய இறைசக்திக்கு இருக்குது. நாம் நம்மளால் உருவாக்கப்பட்ட தொடர்பை இறைசக்தி கட்டுப்படுத்தும். எல்லோரும் வியந்தார்கள் அமெரிக்கா சேர்ந்தவர்கள், பரவாயில்ல இறைவனுக்காக நன்றி சொன்னியே அப்படின்னு. அதாவது சொன்னார் அவர், கால்வனா மீட்டர் நம் மூளைக்கு மற்ற உறுப்புகளுக்கு இடையே செய்திகளை நரம்புகளில் எடுத்து செல்ல சிறு சிறு மின் துகள்களாக தூண்டுதல்களாக நுட்பமான கால்வனா மீட்டர் அளக்கப்படுகின்றன. நாம் பேசுகின்ற இந்த வார்த்தையை கால்வனாமீட்டர்னு ஒன்று இருக்கான் மூளையில். அதுதான் வந்து எல்லா இந்த நம்ம செய்தி பரிமாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அது ஏகப்பட்ட வந்து நீளம் உள்ளது, அதை அந்த மீட்ரு அது அளக்கக்கூடிய சக்தி உள்ளது. இப்பேற்பட்ட சக்தி நம்ம உச்சியில் இருக்குது கால்வனாமீட்டர்னு. அது வேலை செய்யலைன்னா நம்ம பேசுறது எதுவுமே புரியாது, பேச முடியாது, ஞாபகம் இருக்காது, பேசாமல் தான் இருக்கணும். அதான் கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த கால்வனாமீட்டர் வேலை செய்யலைன்னா கோமா ஸ்டேஜ் போயிடும். ஏன்னா செய்தி பரிமாற்றம் செய்யறது, நரம்புகளுக்கு செய்தி அனுப்புறது, உறுப்புகளுக்கு செய்தி அனுப்புறது, அதுதான். அது லட்சக்கணக்கான மடங்கு பெரியதுதான் நம்ம மூளையில், அதுதான் பெரியதுதான். மனிதனுக்கு ஒளிவட்டம் உண்டா அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். இப்போ நம்ம இருக்கிறோன்னா நமக்கு ஒரு ஒளிவட்டம் இருக்குது, ஆனால் நம்ம ஒத்துக்கொள்ள மாட்டோம். நம்ம சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்குது. அதான் சில ஞானிகள் உட்கார்ந்து தவம் செய்யும்போது ஒளிவட்டத்தை பெருக்கிடுவாங்க, அது உள்ளே எதுவும் வராது. அவங்க எந்த அளவுக்கு பெருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வராது. ஒரு 10 அடிக்கு 10 அடிக்கு அந்த ஒளிவட்டம் வரணும்னு நினச்சாங்கன்னா அந்த 10 அடிக்கு அந்த மிருகமும் உள்ளே வராது. கொடிய விஷங்கள் உள்ள விஷகாளிகள் வராது. இப்படி மனிதனுக்கு இந்த ஒளிவட்டம் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. அது சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே அவர் அதை கண்டுபிடிச்சார். வால்டர் கின்னர் அப்படின்னு அவர் பேர். வால்டர் கின்னர் ஸ்கிரீன் என்னும் கண்ணாடி ஒன்றை கண்டுபிடித்தார். ஸ்கிரீன் அப்படின்ற ஒரு கண்ணாடியை கண்டுபிடிச்சாராம். இதன் மூலம் மனிதன் தேசஸ் ஒளியை காண முடிகிறது. அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம ஒரு ஒளிவட்டம் அழகாக தெரியுது. நமக்கு நம்முடைய தேசஸ் ஒளியை காமிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி, ஸ்கிரீன் என்னும் கண்ணாடியை அவர் கண்டுபிடித்தார். அந்த கண்ணாடியை மூலமாக அனைவரும் தெரிந்து கொண்டார்களாம். அந்த கண்ணாடி மூலமாக அனைவரும் தெரிந்து கொண்டார்களாம். தேசஸ் ஒளி அதிகம் உள்ளவர்கள் சித்தர்கள், ஞானிகள், யோகிகளுக்கு அதிகமாக இருக்கும். இறை சிந்தனையோடு அதிகமாக அண்டத்தினுடைய தொடர்பில் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தேசஸ் ஒளி இருக்கும். அவர்களை பார்த்தால் பலரும் பேசுவார்கள். அவரிடத்துல எந்த நேரமும் மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒளியானது தேசஸ் ஒளின்னு சொல்லுவாங்க. ஒரு முகமாட்டம்பா, அவர் முகத்தை பார்த்தாலே நாலு பேர் அதை செய்கிறான், இதை செய்கிறான், அதை கொடுக்குறான், வந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இல்லை, நம்முடைய இறைவனுடைய அருளானது தேச ஒளியாக நம்ம உடலிலே இயங்குகிறது. இது பக்தி அதிகமானவர்களுக்கு மட்டுமே. காலம் என்பது சுவாசம். காலம்ன்றதும் சுவாசம்தான். கலை என்பதும் சுவாசம்தான். கலைன்னு சொல்கிறாங்களா, அதுவும் சுவாசம்தான். கால் என்பதும் சுவாசம்தான். இப்படி இந்த சுவாசத்துக்கு பலவித பேர் உண்டு. வள்ளி என்பது சுழிமுனை நாடி. சந்திர நாடி, சூரிய நாடி, சுழிமுனை நாடி நமக்கு தெரியும். அந்த சுழிமுனை நாடிக்கு பேர் வள்ளின்னு பேராம். வள்ளிக்கு இன்னொரு பேர் உண்டாம், வர்க்கலை என்று ஒரு பேர் உண்டு. வள்ளிக்கு வர்க்கலை என்ற ஒரு பேர் உண்டு. இந்த வள்ளியை முருகன் வணங்கினார். ஏன்னு கேட்டால் நம்முடைய புருவ மத்தியிலே சுழிமுனை நாடியாக இயங்குவது வள்ளி அப்படின்னு சொல்றார். வள்ளின்னு பேராகும். இதுதான் முருகன் வள்ளியை மணந்தார். நாமும் சுழிமுனை நாடியை அடைந்தால் வள்ளியை மணந்தோம்ன்றது அர்த்தம்தான். வள்ளி என்பது சுழிமுனை நாடி தான். அது ஒரு பெண்ணாக நாடகமாக நமக்கு தெரிவிக்கிறாங்க, வள்ளியை மணந்தார் அப்படின்னு. அது வேற, இது சித்தர்கள் சொல்றது வேற. வள்ளி என்பது சுழிமுனை நாடி, அதுதான் முருகனும் பின்பற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வர்க்கலை என்று பெயர் உண்டு. இது கேரளாவில் வர்க்கலை என்ற ஊர் உண்டு. கேரளாவில் வர்க்கலை என்ற ஊர் இருக்குதான், இந்த வள்ளியினுடைய ஊர். அந்த ஊரில் கேரள நாராயணன் தன்னுடைய குருவுக்கு சமாதி அமைத்துள்ளார். அந்த ஊரில் கேரளா நாராயணன் என்பவர் தன்னுடைய குருவுக்கு சமாதி அமைத்திருக்கிறாராம். கேரளா நாராயணன் வள்ளலார் காலத்தில் இருந்தவர். கேரளா நாராயணன் வள்ளலாரை நேரில் சந்தித்து பழகினார். கேரளா எங்கே இருக்கு, வடலூர் எங்கே இருக்கு, அப்படியே அடிக்கடி வந்து போயிருக்காங்க அப்போ ரயிலில். அவர் வள்ளல் பெருமானை அடிக்கடி வந்து சந்தித்து பழகினார். பஞ்சகம் என்ற பெயரில் மலையாளத்தில் 5 பஞ்சக பதிப்பகம் என்ற நூலை அவர் எழுதினாராம். 5 பாடலாம் மலையாளத்தில் திருவருட்பா பாடல் 5 பாடல்கள் அந்த ஊரில் இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரியல, மலையாளத்தில் அந்த அளவுக்கு வள்ளல் பெருமானுடைய சீடர்கள் இருந்தாங்கன்றது எனக்கு இது வரைக்கும் தெரியல. இப்போ கிடைச்ச செய்தி இது. அவர் பேர் நாராயணன்.
அவர் பேர் வந்து நாராயணன். இவர் பெருமானோட, வள்ளல் பெருமானோடைய நெருங்கிய நண்பர். இது கேரளா மக்களிடத்திலே மலையாளத்திலே இந்த பாடல்கள் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பு இருக்கு. மனிதனுக்கு 6 அறிவு, மனிதன் 7வது அறிவு, 8வது அறிவு மெய்யறிவு, 7வது அறிவு குறிப்பறிவு, 8வது அறிவு மெய்யறிவு. உலகில் உள்ள எல்லா தத்துவ ஞானிகளும் 8வது அறிவோடு முடித்து விட்டார்கள். 8 அறிவு மேலே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாம் சொல்கிறோம்ல 6 அறிவுக்கு மேலே கிடையாது, அந்த மாதிரி 8 அறிவுக்கு மேலே இல்லைன்னு முடித்து விட்டார்களாம் தத்துவ ஞானிகள். ஆனால் தமிழக சித்தர்கள் 2 அறிவை கண்டு உணர்ந்தார்கள். 2 அறிவை கண்டுபிடிச்சாங்களாம் நம்ம தமிழ்நாட்டினுடைய சித்தர்கள். 9வது அறிவு நுண்மண் நுழைப்புலம் அப்படின்ற அறிவாம். நுண்மண் நுழைப்புலன் என்ற அறிவு 9வது அறிவு. 10வது அறிவு வாழறிவு. வாழறிவுன்னு சொல்லலாம், அதை அருள் அறிவுன்னு சொல்லலாம். அருள் அறிவுன்னு இருக்கு. அருள் அறிவே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவுன்னு சொல்லுவார். அருள் அறிவு தான் உயர்ந்தது, மற்றெல்லாம் மருள் அறிவு. 10வது அறிவு அருள் அறிவு அப்படின்னு நம்ம தமிழக சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்களாம். அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயாவுக்கும் பிறந்தவர் பதஞ்சலி முனிவர். முனிவர்கள்லாம் அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெற்றிருக்காங்க. எப்படின்னு கேட்டால் அவங்கெல்லாம் வந்து 10 மாதம்லாம் கிடையாது, அப்பயே அந்த நிமிஷமே குழந்தை பிறந்து அது வளர்க்க ஆரம்பிச்சிடும், வளரும். இப்போ வவ்வா ஒரு குட்டி போட்டுதுன்னா அது உடனடியாக மரத்தில் போய் ஒட்டிக்கும். ஏன்னா குட்டியை தூக்கி அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மரக்கிளையில் போய் உட்காந்துக்கும். அந்த மரக்கிளையில் தான் இது போய் பால் கொடுக்கும். அதில் மண்ணில் உட்காராது, மண்ணில் படுக்காது, தண்ணி குடிக்காது வவ்வால். ஆனால் குட்டி போட்டால் உடனே அது பறக்க ஆரம்பிக்கும். அதுபோல் எத்தனையோ வித்தியாசமான உயிரினங்களை இறைவன் படைத்திருக்கின்றார். இந்த மகரிஷிகளும் அப்படிதான். அவங்களுக்கு அதான் சொன்னேன், ஒரு பறவை இருக்குதான் ஆகாயத்துக்கு போகுமோ, அங்கே போய் முட்டையிடுமோ, எங்கள் வெட்ட வெளியில். அந்த முட்டை வந்து பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்குமோ. வருகின்ற வழியிலே சூரிய அனலிலே போதுமான வெப்பம் அடைந்து அந்த முட்டை பாதி அது குறிப்பிட்ட தூரம் வரும்போது குஞ்சு பொரிக்குமா. குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சு ஆனது கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த சூரிய அனலிலே பூமியினுடைய ஈர்ப்பு சக்தி வரும்போது அது பறக்க ஆரம்பிக்குமா. 10 கிலோமீட்டருக்கு அளவுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது பூமிக்கு. அது வரைக்கும் மெதுவாக வந்துட்டு இருக்கும். அது பிறகு ஈர்ப்பு சக்தி இழுக்கும். இழுக்கும்போது பறக்க லேசாக ரெக்கையை ஆட்ட ஆரம்பிக்கும். அப்போ பூமியோட ஈர்ப்பு சக்தி வரும்போது ஆக்சிஜன் கிடைக்குது, காற்று அதிகமாக இருக்குது.
நல்லா காற்று கிடைக்குது. அப்போ அது உடம்புக்கு தெம்பு வந்து போச்சு. உடனே அது பறக்க ஆரம்பிக்குமா, பூமியை வந்து சேரும்போது இறை எடுக்க அதுவே ஆரம்பிக்குமா. அதுக்கு பால் ஊட்டுவதும் இல்லை, சீராட்டுவதும் இல்லை, எதுவுமே கிடையாது. தாய்க்கு முட்டை போடுற வேலை மட்டும்தான். திரும்ப அந்த குஞ்சு எங்கே இருக்குன்னு கூட அதுக்கு பார்க்காது, அது உடனே வளர ஆரம்பிக்கும். இப்படிலாம் இறைவனுடைய அற்புதங்களை நாம் உணர வேண்டும். எத்தனையோ இருக்குது. 270 டிகிரி வெயில் காய்ஞ்சாலும் ஒரு உயிரை விடாமல் உயிரோடு வாழக்கூடிய உயிரினம் பூமியில் இருக்கும். இப்போது எனக்கு தகவல் கிடைச்சிது. ஏன்னு கேட்டால் அது பாதாளத்தில் இருக்கிறதுன்னு சொல்கிறான். குறிப்பிட்ட தூரத்தில் பூமியில் இருக்குது, அங்கே ஈரப்பதம் இருக்குது. இங்கே பூமியில் எவ்வளோ வெயில் வந்தாலும் அது ஒன்றும் பண்ணாது, எவ்வளோ குளிர்ச்சியானாலும் ஒன்றும் பண்ணாது. 270 டிகிரி குளிர்ச்சியானாலும் அதுக்கு ஒன்றும் பண்ணாது. பூமியினுடைய சீதோஷ நிலையில் கரெக்டாக அது இருக்குது பாதாளத்தில். இப்படி நிறைய உயிரினங்கள் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் தாங்கக்கூடிய உடல் அமைப்பை கொண்டது. எவ்வளோ ஒரு விசித்திரங்கள்லாம் நமக்கு இருக்குது பாருங்க. ஒரு உயிரினங்கள்லாம் இப்படி இருக்குது. ஆனால் மனிதனால் 107 106 டிகிரி போயிடுச்சாவே நம்ம வந்து வெளியில் போக முடியல. 100 தாண்டிட்டாலே வெளியில் போக முடியல. அப்போ நம்மை விட உயிரினங்கள் எவ்வளோ உடல் உறுதியோட எவ்வளோ இறைவன் படைச்சிருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். பதஞ்சலி முனிவர் அது போல தான் அத்ரி முனிவருக்கும் அனுசுயாவுக்கும் பிறந்தவர் பதஞ்சலி. அவருடைய நண்பர் வந்து வியாகரபாதர் என்று அவருடைய நண்பர். இவர்கள் இருவரும் தில்லை வனத்தை பராமரித்து வந்தனர். சிதம்பரம் தில்லை வனத்தை இவங்க தான் பராமரித்தாங்களாம். அந்த பூந்தோட்டம் அதை சுத்தப்படுத்துறது எல்லாமே இவங்க தான் பார்த்துட்டாங்களாம். இது உழவார பணின்னு சொல்லுவாங்க. இவர் யார்? ரிஷிக்கு பிறந்தவர். அவரும் ஒரு ரிஷிக்கு பிறந்தவர் தான், கடவுள் அம்சம் பெற்றவங்க. தில்லை வனத்தை பராமரித்தவர்கள் இவங்க இரண்டு பேரும். தில்லையிலே கனகசபையிலே சிவனும் சக்தியும் நடினமாடிய போது நேரில் பார்த்த இரட்டை பத்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சிவனுடைய இரட்டை பத்தர்கள் ரெண்டு பேர். அவங்க தான் வந்து நடராஜர் நடனமாடும்போது, சிவனும் சக்தியும் நடனமாடும் போது கனகசபையில் நேராக பார்த்த சீடர்கள் ரெண்டு பேர். வியாக்கரபாதரும் பதஞ்சலியும் தான் நேரில் பார்த்தாங்க. தில்லையிலே நடனமாடும் போது கொலுசானது சக்தியினுடைய கொலுசானது கழண்டு தண்டைன்னு சொல்லுவாங்க. தண்டையானது கழண்டு ஓடி பூந்தோட்டத்தில் விழுந்துதான்.
அதை திருவள்ளுவர் தன்னுடைய வீட்டில் இருந்தபடியே நடினத்தை பார்த்தார். அந்த நடினத்தை பார்த்து அந்த கொலுசு ஓடி விழுந்த இடத்தையும் பார்த்து இந்த பதஞ்சலி முனிவருக்கு தகவல் கொடுக்குறாரு. ஏன்பா எங்கே பார்த்தாலும் தேடிக்கிறீங்க, எத்தனை நாள் செடி மேலே கிடக்குது அந்த கொலுசு தண்டை அப்படின்னு. இவர்கள் நேரடியாக பார்த்தாங்க. திருவள்ளுவர் தன்னுடைய தார் சட்டி, அதாவது நெசவு தொழில் செய்யும்போது ஒரு தார் சட்டி இருக்கும், அது தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலே இந்த நடனத்தை பார்த்தார். இவர்களெல்லாம் வந்து இறைவனுடைய தூதர்கள், இறையருளை பெற்றவர்கள், இறைவனுக்காக தூது வந்தவர்கள், மக்களை காப்பாற்றுவதற்கு இறை தூதர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா உட்கார்ந்த இடத்துல பார்க்குறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ஒரு இமை கூட இறைவனை இடைவிடாமல் அவர் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கிறார். சிவனும் சக்தியும் கனகசபையிலே நாட்டியமாடிய நாள் வியாழக்கிழமை தைப்பூசம். தைப்பூச நாளில் தான் வியாழக்கிழமையில் தேவர்கள்லாம் வந்து அந்த நடனத்தை பார்த்தாங்களாம். தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பார்த்த நாள், நடினமாடிய நாள். அதுவும் குருவாரத்தில் வியாழக்கிழமை எந்த தைப்பூசம் வருதோ அது மிக மிக சிறப்பான பூசம். ஏன்னா சிவனும் சக்தியும் நடினமாடிய நாள். அந்த தைப்பூச நாளில் தான் சிவனும் சக்தியும் நடினமாடினார்கள் வியாழக்கிழமை குருவாரத்தில். அதே தைப்பூச நாளில் தான் 1872 வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்ஜோதி என்ற ஜோதி வடிவமாக இறைவன் இருக்கின்றான், ஒளியாகத்தான் இருக்கின்றான் என்று ஞான சபையை கட்டி அவர் அந்த திறப்புழாவை செய்தார். எந்த நாள்? பூச நாள். அது வியாழக்கிழமையான்னு எனக்கு தெரியல. பூச நாளில் தான் அவர் வந்து ஜோதி தரிசனம் காமிச்சார். அதுதான் இப்போ வருஷா வருஷம் தைப்பூசம் நடந்துட்டு இருக்கு. தைப்பூசம் இதுக்கு முன்னாடி வந்து முருகனுக்கு உகந்த நாள், சிவன் நாட்டியம் ஆடிய நாள் முருகனுக்கு தான் இந்த தைப்பூசத்தில் வந்து விழா நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ 19ஆம் நூற்றாண்டில் வள்ளல் பெருமான் வந்து அதே பூசத்தை தைப்பூசத்தை அன்னைக்கு ஜோதி தரிசனம் காமிச்சார். தைப்பூசத்துக்கும் அது ஒரு மிக சிறந்த ஒரு நாள். அந்த நாளில் எந்த காரியம் செய்தாலும் நல்லா இருக்கும். திருமணம் செய்தல், வீடு கட்டுதல், கிணறு வெட்டுதல், கோவில் கட்டுதல் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இதில் வந்து ஏற்கனவே யாராவது சொல்லி இருக்கலாம், தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி படித்தவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால் இன்னும் சில நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தெரிந்து தங்களுக்கு தெரிவிக்கின்றோம். இதில் உள்ளதை நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீண்டாயுள், நிறைச்செல்வம், உடல் நலம், உயர்புகழ், மெய்ஞானம், தொழில் வளம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.